நம்ம உடலில் உள்ள முக்கியமான உறுப்பில் ஒன்று கல்லீரல். இதயம் நுரையீரலுக்கெலாம் ஒரு குறிப்பிட்ட வேலைகள் தான் இருக்குது. ஆனால் கல்லீரலுக்கு வந்து பல வேலைகள் இருக்குது. இந்த கல்லீரலை வந்து சுத்திகரிக்கிறது, அதாவது இங்கிலீஷில் டிடாக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. அதுக்கெலாம் நிறையா சப்ளிமெண்ட்ஸ்லாம் இருக்குது. உணவோடு சேர்த்து இதையும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் கல்லீரல்லாம் வந்து சுத்திகரிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கல்லீரல் சுத்திகரிப்பு தேவையா? உண்மையிலே இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ்லாம் வந்து சாப்பிட்டோன்னா கல்லீரல் வந்து சுத்திகரிக்குதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்ப்போம். நான் BV Rajan, fitness and nutrition specialist. நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு வரீங்கன்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கல்லீரல் வந்து ஒரு முக்கியமான உறுப்பு. இந்த முக்கியமான உறுப்பு பார்த்திங்கன்னா ரீஜெனரேட் பண்ணிக்கும், அதாவது அதுவாகவே வந்து வளர்ந்துடும். ஸோ ஒரு கல்லீரல் வந்து ஒருத்தருக்கு வந்து வெட்டிட்டோம், ஒரு 10% மட்டும் வச்சுட்டு பாக்கி 90% வெட்டிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு 6லேருந்து 4 வாரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த கல்லீரல் மறுபடியும் வளர்ந்துடும். அதே நேரத்தில் அந்த கல்லீரல் வந்து அதுவாகவே அதை வந்து சரி பண்ணிக்கும். ஸோ ஏதாச்சும் அதில் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அதுவாகவே அதை வந்து சரி பண்ணிக்கும். இதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட முறைகள். கல்லீரலோட முக்கியமான பணிகளில் ஒன்று நச்சு நீக்குதல் அப்படிங்கிறது. நச்சு நீக்குதல்னால் என்ன பண்ணுதுன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களில் உள்ள நச்சுக்கள்லாம் வந்து பிளட்டில் வந்து கலந்துரும். ஸோ இந்த பிளட்டில் கலந்தது வந்து கல்லீரல் பார்த்திங்கன்னா நீங்கள் கறிகடையெல்லாம் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ஆட்டோட லிவர் கல்லீரல் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரத்தமாக இருக்கும் பார்க்க. ஸோ வெட்டினாக்கா பிளட் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து கல்லீரலில் வந்து ரத்தம் உள்ள போய் அது வழியாக மறுபடியும் வெளியில் வருது. ஸோ அப்போது அது வந்து ஒரு வடிகட்டி மாதிரி செயல்படுது. ஸோ அந்த வடிகட்டியில் என்ன பண்ணுதுன்னா அந்த ரத்தத்தில் உள்ள நச்செல்லாம் வந்து அது வடிகட்டிட்டு நல்ல ரத்தமாக வந்து உடம்புல செலுத்துது. அப்போ நச்செல்லாம் அது உள்ளே இருக்கும்ல, அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்கலாம். அந்த நச்செல்லாம் என்ன பண்ணுன்னா அது வந்து பெரிய பார்ட்டிகிள்ஸ், அதாவது பெரிய பெரிய துகள்களாக இருந்ததுன்னா அதெல்லாம் உடச்சி சின்ன சின்ன துகள்களாக மாற்றி அதை வந்து கழிவாக வெளியேற்றிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கல்லீரல் வந்து நச்சை வந்து நீக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ கல்லீரல் வந்து நச்சை நீக்கிறது வந்து எப்பயுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கல்லீரலில் உள்ள நச்சையே நாங்கள் வந்து இதை கொடுத்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து விற்றுட்ருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இதெல்லாம் வந்து ஒரு ஹெர்பல் பேஸ், அதாவது தாவரத்துலேருந்து எடுத்த ஒரு ப்ராடக்டாக இருக்கும். சார் இதெல்லாம் குடிச்சிங்க, இதெல்லாம் சாப்பிட்டீங்க, இந்த மருந்தை வந்து டெய்லி ஒரு கேப்சூல் போட்டிங்க, இல்லைன்னா இதை டெய்லி தண்ணியில் ஊற்றி குடிச்சு குடிச்சிங்கன்னா உங்கள் கல்லீரலோட நச்செல்லாம் நீங்கி உங்கள் கல்லீரல் வந்து சுத்தமாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் உண்மையா அப்படின்னாக்கா அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸ்டர்னலாக, அதாவது உணவு இல்லாத ஒரு சமாச்சாரத்தை வந்து நம்ம தனியாக சாப்பிட்றதுனால கல்லீரல் சுத்திகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி எங்கேயுமே நிரூபிக்கப்படவே இல்லை.
ஸோ அதை யார் நிரூபிக்கலைன்னா வந்து USFDA, அதாவது அமெரிக்காவில் உள்ள FDA அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் தான் இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. அவங்களே வந்து இதெல்லாம் நிரூபிக்கவே இல்லை. இப்போ இவங்க கொடுக்குற சப்ளிமெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த சப்ளிமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன மாதிரி பொருட்கள் அப்படின்னா இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தாவரத்துலேருந்து தான் எடுக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு மூலிகை தாவரத்துலேருந்து அதை வந்து பிரித்து எடுத்து அதை வந்து சப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்கறது எல்லாமே பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு உடலுக்கு வந்து ஒரு ஜுரம் வந்துருச்சு அப்படின்னாக்கா பேராசிட்டமால் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து சாப்பிடுவீங்க. பேராசிட்டமால் என்ன பண்ணால் உடம்போடைய வெப்பநிலையை வந்து சீராக்கும். இது சீராக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கீங்க, நீங்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. பேராசிட்டமால் மருந்து கண்டுபிடிக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும், அவனுடைய உடல் எடை எவ்வளோ இருந்ததுன்னா எத்தனை மில்லிகிராம் பேராசிட்டமால் கொடுக்கணும், அது எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி அதை நிறைய பேருக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட்லேருந்து ரிசல்ட்ஸ்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து USFDA வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுத்து அதை வந்து ஒரு மருந்தாக்கி அதை வந்து இப்படி தான் தயாரிக்கணும், இப்படி தான் விற்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நிறையா ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வந்து அதை வந்து மருந்து வந்து டாக்டர் வந்து எழுதுறாங்க. அதை நம்ம வந்து வாங்கி டாக்டர் எழுதுனதை வாங்கி நம்ம சாப்பிட்றோம், நமக்கு வந்து பிரச்சனையும் சரியாகுது. ஆனால் இந்த மாதிரி வந்து நச்சு நீக்கிறதுன்னு சொல்லி இவங்க விற்கிற ப்ராடக்ட் எதுவுமே வந்து இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு தாவரமும் சரி, எந்த ஒரு மூலிகையும் சரி, லிவரை வந்து டிடாக்ஸ் பண்ணுமா அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவே இல்லை. இதெல்லாம் வந்து நம்பிக்கையிலையும் வாய் வார்த்தையிலையும் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக இருக்குது. ஸோ இந்த பொருட்கள்லாம் வந்து விலை பார்த்திங்கன்னா எக்கு தப்பாக இருக்கும், இதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இதனாலலாம் வந்து கல்லீரலை வந்து நச்சு நீக்கிறாங்களா, டிடாக்ஸ் ஆகுதான்னா கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட்டை ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இல்லை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா தயவுசெய்து அதெல்லாம் விட்டுடலாம். டாக்டர் சைரிக் அபி பிலிப்ஸ் அப்படின்னு சொல்லி கேரளாவில் ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து ஒரு ஹெப்படாலஜிஸ்ட், அதாவது லிவருக்கான டாக்டர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர்கிட்ட வர மேக்ஸிமம் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே கேரளாவில் அவங்களுக்கு நல்லா தெரியும், ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ் தான் ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி ஆயுர்வேதிக் ப்ராடக்டை கனாமுனான்னு ரெகுலராக சாப்பிட்டு அதனால் வந்து லிவர் டேமேஜ் ஆகி தான் இவர்கிட்ட வர்றாங்க அப்படிங்கிறாரு. USFDAவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, நீங்கள் தாவரத்துலேருந்து எடுத்த ஒரு சப்ளிமெண்ட்டை சாப்பிட்றீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து டேமேஜஸ் தீங்கை விளைவிக்கும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் எச்சரிக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி முறைகள்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறத விட்டு இயற்கையாக வந்து கல்லீரலை வந்து எப்படி நம்ம பார்த்துக்கலாம், கல்லீரலோட நச்சை நீக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை வந்து நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
முழு உணவு, அதாவது கோதுமையாக இருந்தாலும் சரி அரிசியாக இருந்தாலும் சரி, அது முழு உணவாக செஞ்ச ஒரு உணவாக இருக்கணும். பதப்படுத்தப்பட்ட உணவாக இருக்கக்கூடாது. காய்கறிகளும் பழங்களும் நீங்கள் வந்து சஃபிஷியண்டாக சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா இது வந்து ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் வந்து பராமரிக்கணும். உடல் எடை அப்படிங்கிறது ஒரு BMI அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதை பேஸ் பண்ணி உங்கள் உடல் எடை வந்து ரொம்பவும் அதிகமாக உடல் பருமன் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே லிவர் வந்து நல்லாயிருக்கும், கல்லீரல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மது குடிக்கிறவராக இருந்தீங்கன்னா மது குடிக்கிறத விட்டுடணும். இல்லையா அந்த மது குடிக்கிறத எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணலாமோ அவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணணும். இது வந்து லிவரோடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் புகைப்பிடிக்கிறவராக இருக்கீங்க அப்படின்னாக்கா புகை வந்து நுரையீரலை தாக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு டிவிலலாம் நியூஸ்லலாம் சினிமா பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் புகை வந்து கல்லீரலையும் டேமேஜ் பண்ணும். ஸோ அப்போ புகை பிடிக்கிறவராக இருக்கீங்கன்னா புகை பிடிக்கிறத விட்டுருங்க. இல்லை நான் புகை பிடிக்கிற இடத்துல வந்து இருப்பேன், ஆனால் நான் புகை பிடிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செகண்டரி ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இதனால டேமேஜஸ் நிறையா வரும். ஸோ நீங்கள் புகை பிடிக்கிற இடத்துல உங்கள் வேலை இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் எப்படி வந்து ஒரு மாஸ்க் போட்டு அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியுமோ, தடுத்துக்க முடியுமோ அந்த மாதிரி தடுத்துக்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு மருந்து தேவை, உங்கள் டாக்டர் வந்து அதை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, இதை சாப்பிட சொல்லியிருக்காங்கன்னா அந்த மாதிரி மருந்தை மட்டும் சாப்பிடுங்க. தானாகவே வந்து எனக்கு வந்து இந்த பிரச்சனை, நான் ஒரு மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மருந்தெல்லாம் சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி மருந்துகள்லாம் வந்து லிவரில் போய் டெபாசிட் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு டேமேஜஸ் ஆகும். முதல்ல சொன்ன மாதிரி இயற்கை மருந்து, இயற்கையாக வந்து பண்ணது, இது வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டு, இது வந்து தாவரத்துலேருந்து எடுத்தது, இது வந்து மூலிகையிலேருந்து எடுத்ததுன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு கேப்சூல், டேப்லெட், ஏதாச்சும் ஒரு லிக்விட் கொடுத்தாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. டாக்டர் கொடுக்குற இங்கிலீஷ் மெடிசனில் கூட வந்து டேமேஜஸ் வந்து எவ்வளோ நடக்கும், எப்படி நடக்கும்னு சொல்லி ஒரு வரைமுறை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இயற்கையாக கொடுக்குற சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. இது எந்த அளவுக்கு வந்து உங்கள் லிவரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ அதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருங்க. இதெல்லாம் தேவையா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ கன்க்ளூஷன் என்ன, முடிவாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, கல்லீரலை வந்து நீங்கள் நச்சு நீக்கிறதுக்காக எதையும் தனியாக வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற உணவுகள்லேயே உங்களோட கல்லீரல் வந்து சுத்திகரிக்கப்படும். தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு வந்து 3 லிட்டர் 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்கள் தண்ணியை நிறையா குடிங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே உங்கள் கல்லீரல் வந்து இயற்கையாக இருக்கும். நான் சொன்ன தேவையற்ற பழக்கங்கள்லாம் நீங்கள் குறைச்சிட்டு நல்ல உணவாக நீங்கள் எடுத்து பழங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்திங்கன்னா உங்கள் கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதை வந்து தேவையில்லாமல் நீங்கள் நச்சு நீக்கிறேன்னு சொல்லி எதையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கல்லீரல் நச்சு நீக்கிறதுங்கிறது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத பற்றி நான் விரிவாக சொல்லியிருக்கேன். இதில் ஏதாச்சும் நான் பாயிண்ட்ஸ் வந்து விட்டு போயிருந்தேன் அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக கேளுங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் உருப்படியாக ஏதாச்சும் சொல்லியிருக்கேன் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா இதுக்கு வந்து ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.